அருமை ஜெயா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சிரிப்போம் சிந்திப்போம் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. வாழ்க்கையிலே வெற்றியோடு வாழுகிறோமா தோல்வி அடைஞ்சு வாழுகிறோமா அப்படின்னு நறுக்கு தெரிச்ச மாதிரி பார்க்குறத விட சாதுரியமாக வாழுகிறோமா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம்னா வாழ்க்கை எப்போவுமே வெற்றி தான். சாதுரியம்னா வெற்றி அடையணும் வெற்றி அடையணும், தோற்று போகக்கூடாது தோற்று போடக்கூடாதுன்னு இருக்கிறது மட்டும் சாதுரியம் கிடையாது. வெற்றி அடைகிறோமோ தோல்வி அடைகிறோமோ முதல்ல மன்னிப்பு கேட்டுடுறது. எதாக இருந்தாலும் எந்த போட்டிக்கு முன்னாடியும் சரண்டர் ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்க, போட்டியில் வெற்றி அடைச்சதா நம்ம வந்து அறிவிச்சுக்கலாம். அந்த மாதிரி நிலைமை. ஒரு கணவன் மனைவி அவங்க ரெண்டு பேரும் காட்டுக்குள்ளே போனாங்க. வனாந்தரம் வனச்சுற்றுலா அப்படின்னு போனாங்க. அங்கே போய்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுச்சு. நீ அந்த பக்கமாக போ, நான் இந்த பக்கமாக போகிறேன்னு அவங்கவங்க வீட்டுக்கு ஒரே வீட்டுக்கு தான் அவங்கவங்க ஒரு பாதையில் வான்னு சொல்லிட்டு சண்டை போட்டு பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கு தான் சொல்கிறது, எப்போவுமே வந்து மன்னிப்புன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்னா ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்கலாம். ஒரு டீச்சர் வந்து குழந்தை எல்கேஜி படிக்கிற குழந்தைகிட்ட கேட்டாங்க, உங்கள் அம்மாவோட பேர் என்னப்பா அப்படின்னு கேட்டாங்க. அவன் எங்கள் அம்மா அவங்க பேரை என்கிட்ட சொல்லலை, இருந்தாலும் நான் வந்து அதை கண்டுபிடிச்சிருக்கேன் மிஸ், என்னுடைய சொந்த அறிவில் கண்டுபிடிச்சிருக்கேன்னா. எப்படிடா கண்டுபிடிச்சோன்னு, எங்கள் அம்மா பேர் வந்து டார்லிங் அப்படிங்கிறத எங்கள் அம்மா பேராக இருக்கும், அநேகமாக அது எங்கள் அம்மாவோட செகண்ட் நேமாக இருக்கும் அப்படின்னா. இந்த வெளிநாட்டிலலாம் வந்து ஃபஸ்ட் நேம் செகண்ட் நேம்னு கேட்பான். மொதல் ஒரு பேர், ரெண்டாவது ஒரு பேர், மூணு மூணு பேர்லாம் கூட இருக்கும் சில பேருக்கு. First name second name third நேம்னு வைப்பான். அது ஃபேமிலி நேம், ஊர் பேர் எல்லாம் எல்லாம் சேர்த்து வைப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த டார்லிங்ன்றது செகண்ட் நேமாக இருக்கும் அப்படின்னு இவராக யூகிச்சு சொல்கிறார் எல்கேஜி மாணவர். உடனே பரவாயில்லையே கண்டுபிடிச்சிட்டியா, அப்போ ஃபஸ்ட் நேம் என்ன உங்கள் அம்மாவுக்கு, அதையும் கண்டுபிடிச்சிருப்பியே மிஸ்ஸு கேட்டாங்க. ஃபஸ்ட் நேம் வந்து மிஸ் சாரி அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட் நேம் அப்படின்னா. ஏ இர்றா, அப்போ உங்கள் அம்மாவோட நேமை எப்படிரா கண்டுபிடிச்ச, சாரி டார்லிங்கா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் மிஸ், எங்கள் அப்பா அடிக்கடி எங்கள் அம்மாவை கூப்பிட்றதே அப்படி தான், sorry darling sorry darling sorry டார்லிங்னுவார், அதை வச்சு தான் கண்டுபிடிச்சேன் ஃபஸ்ட் டைம் செகண்ட் நேம்னா. அப்போ என்ன அர்த்தம், அவன் எந்நேரமும் சாரி கேட்குறதுலேயே சாதுரியமாக வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கான். அந்த அம்மா பேர் வேறு. இப்படியெல்லாம் இருக்கும்னு வச்சுங்களேன். இந்த பிரிஞ்சாங்கல்ல வனத்துக்குள்ளே, அந்த மனைவி ஒரு பக்கமாக போனாங்க. ஒரு குளத்துல ஒரு தங்க தவளை மலிச்சு மலிச்சுன்னு தவிக்கிட்டு இருந்துச்சு. தவளை தங்கத்திலே மின்னுது. அது தவ்வி ஒரு பக்கம் ஒரு முள்ளுக்குள்ளே மாட்டிடுச்சு, புதரில், அந்த குளத்தோரத்தில் இருக்கிற புதரில் மாட்டிக்கிச்சு. அப்போ இந்த பொண்ணு போய் நின்றுச்சு, இந்த மனைவி போய் நின்னாங்க. நின்னோடனே என்னை காப்பாற்றி விடு, இந்த முள்ளிலிருந்து எடுத்து விடு, உனக்கு நான் மூணு வரம் தர்றேன் அப்படின்னு ஒரு சத்தியம் பண்ணிச்சு தவளை. நான் தங்கத்தவளைன்னு ஒன்று. சரி, காப்பாற்றி திருப்பி தண்ணிக்குள்ளே விட்டோடனே, சொல்லு மூணு வாரம் என்னென்ன வேணுமோ கேளு வரிசையாக, நான் உனக்கு கொடுத்துட்டு நான் என் வேலையை பார்க்குறேன். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனைன்னு சொல்லிச்சு. நிபந்தனை போடும்போது தான் எல்லாருக்கும் சிக்கல் வரும். என்ன நிபந்தனைன்னு மனைவி கேட்டாங்க. நீ என்ன கேட்டாலும் நான் உனக்கு தருவேன், ஆனால் அதில் பத்து மடங்கு உன் கணவருக்கும் தருவேன், சம்மதமா அப்படின்னாங்க. அதுதான் நிபந்தனை. சரி, இருந்துட்டு போட்டோம். இவ சாதுரியமாக வேலை பார்க்க ஆரம்பித்தா. கவனமாக கேட்கணும், நீ என்ன கேட்டாலும் நான் உனக்கு தருவேன், பத்து மடங்கு கூடுதலாக எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய உன் கணவருக்கு போய் சேரும். சரி, முதல் வரம் என்ன? முதல் வரம் என்ன? இந்த உலகத்திலேயே அழகான பொண்ணாக நான் இருக்கணும், மாறணும் அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டான், மனைவி கேட்டான். கவனம், ஏன்னா நீ அழகான பொண்ணாக மாறிட்டேன்னா உலகத்திலேயே பத்து மடங்கு அழகான ஆணாக உன் கணவர் மாறிடுவார், நிறைய பெண்களுடைய தொல்லை அவருக்கு வந்துடும், உனக்கு சண்டைக்கு ஆள் நிறைய பேர் நிற்பாங்க அப்படின்னு தவளை சொல்லிச்சு. சும்மா கொடுங்க, அழகான பெண் இவ, அழகான ஆண் பத்து மடங்கு அழகான ஆண் வந்து அவர். சரி, ரெண்டாவது வரம் என்ன? உலகத்திலேயே பணக்கார பெண் நான் தான் அப்படின்னா பத்து மடங்கு அவர் பணக்காரர் ஆயிடுவார், ஆயிட்டு போட்டுமே என் கணவர் தானே அப்படின்னு விட்டு கொடுக்குற மாதிரி சொன்னான். ஆக்கிட்டா பத்து மடங்கு பணக்காரன். அப்போ உலகத்தில் அழகு, உலகத்தில் பணம், ரெண்டுலேயும் ரெண்டு பேரும் பிரமாதமாக இருக்காங்க. மூணாவது வர என்ன? ரொம்ப ஆவலாக தவளை கேட்டுச்சு, எனக்கு லேசாக ஹார்ட் அட்டாக், மைல்டு அட்டாக் வந்து கொடு அப்படின்னு கேட்டுச்சு. பாரு, தவளைக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. இதுக்கு வந்து மைல்டு அட்டாக் கொடுத்தா அவருக்கு என்ன ஆகும்? பத்து மடங்கு முடிஞ்சு போச்சு சோழி. அழகு பணம் எதுவும் கிடையாது, சந்தோஷமாக இருக்கலாம். பாருங்களேன், சாதுரியமாக வாழ்கிறதுல சங்கடங்கள் இல்லைனாலும் இப்படிப்பட்ட சாதுரியங்கள் ஒரு வகையாக அவங்க நினைக்கிறத அடைய வைக்கும். அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.